வளையல் திருவிழா. வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாமா? எத்தனையோ வேதனையும் சோதனையும் இருக்குது. இதுக்கு நடுவில் வளையல் திருவிழாவா, இதுக்கு வேறு வேலை இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படி இல்லைங்க. இது போல் சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் நமக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும். அந்த வகையில் வாங்க பார்க்கலாம். நான் ஃபேன்சி ஷாப் கடைக்கு போனது வேற ஒரு பொருள் வாங்க தான். ஆனால் நம்ம கண்ணு சும்மா இருக்குமா? அங்கே இங்கேயும் நோட்டம் போட்டதில் இப்படி வளையலை ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ இந்த இடத்த விட்டு நம்மளால் அசைய முடியுமா? ஸோ நின்று ஒன்று ஒன்றா பார்த்து எந்தெந்த வளையல் எவ்வளோ எவ்வளோ எவ்வளவு வாங்கலாம், என்ன கலர் வாங்கலாம், இன்றைக்கி எவ்வளவு வாங்கலாம், இனி இன்னும் அடுத்த தடவை வரும்போது எவ்வளவு வாங்கலாம், இப்படி பல யோசனைகள் நம்ம கண்ணில் ஓடிட்டே இருந்தது. எதுவுமே எனக்கு நினைவில் இல்லை. ஃபுல்லாக இந்த வளையல் பக்கம்தான் போச்சு. எங்கள் வீட்டுக்காருக்கு அதிக டென்ஷன் ஆகிடுச்சு. எங்கே இப்படியே போனால் நம்ம பர்ஸுக்கு ஆபத்தாயிடுமோ அப்படின்னு கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு அதை பற்றி என்ன கவலை, நாம் சுற்றி பார்த்து என்னென்ன வேணும்னு நல்லா யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். வாங்க அப்படியே கடையெல்லாம் போய் பார்த்து எவ்வளோ வளையல், என்னென்ன டிசைன் எல்லாம் ரவுண்டு பார்த்துட்டு வந்துடலாம். நமக்கு பேச டைம் இல்லை இல்லையா? வாங்க போய் பார்த்துட்டு வரலாம். எப்படியோ கடை முழுக்க சுற்றுனதில் நம்மளால் இத்தினூண்டு வளையல் தாங்க வாங்க முடிஞ்சுது. பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணதில் நாங்கள் வாங்கின வளையல் இவ்வளவு தான். இது எனக்கு மட்டும் இல்லைங்க, என் பிள்ளைகளுக்கும் தான். எங்கள் குழந்தைங்க ரெண்டு பேரும் அவங்க என்னென்ன டிசைன் வேணுமோ அவங்க எடுத்தது போக தான் எனக்கு கிடைக்கும். அந்த வகையில் வாங்க பார்க்கலாம் என்னென்ன வளையல் நம்ம வாங்கணும்னு ஒன்று ஒன்றா போட்டு பார்க்கலாமா? எப்படியோ சண்டை பிடிச்சி இத்தனை வளையல் வாங்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சோண்டு தான் வாங்கியிருக்கோம். இனி வாங்கின வளையலை பற்றி கவலை இல்லை, வாங்காத டிசைன்ஸ் தான் இன்னும் கண்ணுக்குள்ளேயே நிற்கிது. எப்படியாவது அடுத்தடுத்து போகும்போது வாங்கலான்னு ஐடியா தான். அடுத்த தடவை போகும்போது உங்களுக்கு அந்த வளையலை காணொலியாக போட்டுடுவோம். வாங்க ஒன்று ஒன்றா நம்ம வாங்கின வளையலை கையில் போட்டு பார்க்கலாம். இப்போ நாம் பார்க்கக்கூடியது செயினும் கம்மலும் அப்படியே செட்டாக கிடச்சிது. சரி, பார்க்க அழகாக இருந்தேன்னு சொல்லி வாங்கிட்டோம். இனி அடுத்தது இந்த கலர் Bangles பிங்க் கலரில் நல்ல அழகாக இருந்தது ஒரு செட்டு. இதை போட்டு பார்க்கலாம். உண்மையை சொல்லணும்னா நாம் எதுக்கு போனோமோ அது நினைவில் இல்லை. ஆனால் லிஸ்ட்டிலே இல்லாத வளையல்கள் அத்தனையும் வாங்கிட்டு வந்துட்டோம். அடுத்தது இதுவும் நல்லா இருந்தது. இப்போ லேட்டஸ்ட்டு ஃபேஷன் என்னென்னா ரெயின்போ ரெயின் ட்ராப்ஸ் பேங்கிள் தான் இப்போதைக்கு ஃபேஷன்னு இப்போ ட்ரெண்டாக வந்துட்டு இருக்குது. ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸு அதுலேயும் நான் ஒன்று ரெண்டு வாங்கியிருக்கேன். இது ஒரு நல்ல colour, violet colour, light violet. இது எல்லாமே குழந்தைங்களுக்கு பிடிச்ச கலர் தான். அவங்க எடுத்தது போக மீதி உள்ளது தான் நான் எடுத்துக்குவேன். நாம் வாங்கின புது புது வளையல்களை ஒரு சிலது நாம் இப்போ போட்டு பார்த்தோம். மீதமுள்ள நல்ல நல்ல டிசைன்லாம் நீங்கள் பாக்ஸில் இருக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியை முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன கலர் எந்தெந்த வளையல் பிடிச்சிருக்கு அப்படின்றத எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலியை பார்த்ததும் ஒரு லைக் பண்ணுங்கள். அண்ட் thank you for வாட்சிங்.